அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் ஒரு பாதையிலே பயணம் செய்கிறான். அவனை சந்திப்பதற்காக அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்புகிறான். அவர் இந்த தோழரை பார்த்து கேட்டார், எங்கே செல்கிறாய்? அவர் சொன்னார், இந்த ஊரிலே ஒரு சகோதரன் இருக்கிறான், அவனை சந்திப்பதற்காக செல்கிறேன். அந்த மலக் கேட்டார், ஏதாவது உலக காரியங்கள் தேவை அவரிடத்திலே இருக்கிறதா, அதை பெறுவதற்காக செல்கிறாயா? அவர் சொன்னார், இல்லை, அவரை நான் அல்லாஹ்விற்காக நேசிக்கிறேன், அதற்காக அவரை சந்திக்கச் செல்கிறேன். எந்த பயணத்துடைய நோக்கம் எதுவும் இல்லை, அல்லாஹுடைய நேசம்தான். அந்த மலக்கின் வாயிலாக அல்லாஹ் இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஒரு செய்தியை அந்த தோழரின் மூலமாக அல்லாஹ் கூற வைத்தான். அந்த மலக் அந்த தோழரிடத்திலே சொன்னார், அல்லாவிற்காக அவரை சந்திக்கச் செல்கிறாயா? எப்படி நீ அல்லாவிற்காக அவரை நேசிக்கிறாயோ அல்லாஹும் உன்னை நேசிக்கிறான். அல்லாவிற்காக முஃமின்களை நீங்கள் நேசித்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மூன்று தன்மைகள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்கள் ஈமானுடைய சுவையை சுவைப்பார்கள். அதில் ஒரு தன்மை, ஒருவரை நேசித்தால் அது யாராக இருந்தாலும், உங்கள் தந்தை, உங்களுடைய தாய், உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைகள், உன் சகோதரன், உன் தோழன், உன் நண்பன், உன் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அல்லாவிற்காக இருக்கக்கூடியவர்களில் யாரை நீங்கள் நேசித்தாலும் அல்லாவிற்காக நேசித்தால் அவர்கள் ஈமானுடைய சுவையை சுவைப்பார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் நாளை மறுமையில் அர்ஷின் நிழலை கொடுப்பான். சூரியன் ஒரு மைல் தூரத்திலே இருக்கும் போது நரகம் 70,000 கடிவாளங்களோடு, ஒவ்வொரு கடிவாளத்திற்கும் 70,000 மலக்குகளோடு நரகம் இழுத்து கொண்டு வரப்படும் போது அல்லாஹ் அழைத்து சொல்லுவான், இன்றைய தினம் எனக்கு நிழல் அளிக்கப்படுகிறது. யாருக்கு? எனக்காக நேசித்தவர்களுக்கு, எனக்காக நேசம் கொண்டவர்களுக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொன்னார்கள், அவர்கள் யார்? அல்லாவிற்காக நேசித்தவர்கள், அல்லாவிற்காக பிரிந்தவர்கள். என்ன விளக்கம்? அல்லாவிற்காக ஒருவரை நேசித்தால், கேளுங்கள், அல்லாவிற்காக ஒருவரை நேசித்தால் அவர்கள் அல்லாவிற்காக பிரிவார்கள் என்றால் உலகத்தில் அல்ல, அவர்களை இந்த உலக வாழ்வில் ஒரு சிறிய பிரிவு பிரிக்கும், அது மரணம். மீண்டும் அவர்களை ஒன்று சேர்ப்பான் அல்லாஹ். எங்கே? அரிஷின் நிழலில். அந்த பிரிவு குறுகிய கால பிரிவு தான். அல்லாவிற்காக நேசித்தவர்கள் ஒருபோதும் பிரிய மாட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் எத்துணை மரணங்களை அல்லாஹ்வுடைய தூதர் சந்தித்திருக்கிறார்கள். தோழர்கள், நண்பர்கள், உறவுகள், மனைவி, குழந்தைகள், ஏன் இத்துணை மரணங்களும் அவங்களுடைய வாழ்வில் எந்த ஒரு பெரும் பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை.
ஏன் தெரியுமா? அவர்களுக்கு தெரியும் இந்த உலக வாழ்வு ஒரு தற்காலிக வாழ்வுதான். நாம் மரணித்து விட்டால் அல்லாஹ்விற்காக நேசித்திருக்கிறோம், அல்லாஹ் அவர்களை நம்மை நாளை மறுமையில் ஒன்று சேர்ப்பான், அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை என்று. உங்கள் தாயை நீங்கள் அல்லாஹ்விற்காக நேசித்தவர்கள் இந்த உலக வாழ்விலிருந்து பிரிந்து மரணித்திருந்தால் கவலை கொள்ளாதீர்கள், இது தற்காலிக பிரிவு. உங்களுடைய தாயை மறுமையில் நீங்கள் பார்ப்பீர்கள், அல்லாஹ் உங்களை அரிசி நிழலில் ஒன்று சேர்ப்பான். உங்கள் கணவனை நீங்கள் பிரிந்திருந்தால், பிள்ளையை பிரிந்திருந்தால், உங்கள் மனைவியை பிரிந்திருந்தால், உங்கள் சகோதரனை, நண்பனை, தோழர்களை, அல்லாஹ்விற்காக நேசித்த யாரை நீங்கள் பிரிந்திருந்தாலும் கவலை கொள்ளாதீர்கள். இது பிரிவு தற்காலிக பிரிவு. அல்லாஹ்விற்காக நேசித்தவர்களை, அல்லாஹ்விற்காக நேசித்தவர்களை அல்லாஹ் நாளை மறுமையில் ஒன்று சேர்ப்பான். அல்லாஹுடைய தூதர் அதனால் தான் சொன்னார்கள், ஒருவரை நீங்கள் நேசித்தால் அறிவித்து விடுங்கள் அவருக்கு, நான் உன்னை அல்லாஹ்விற்காக நேசிக்கிறேன். இன்னி உஹிப்புக ஃபில்லாஹ். என் தோழரே, என் சகோதரனே, என் சகோதரியே, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லோர்களையும் விருப்பு வேற்றுமைகள் இல்லாமல் இன்னி உஹிப்புக்கும் ஃபில்லாஹ், உங்கள் எல்லோர்களையும் நேராக சந்தித்து இதை சொல்வதற்கு வாய்ப்பை அல்லாஹ் கொடுப்பானா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் எல்லோர்களையும் விருப்பு வேற்றுமைகள் இல்லாமல் அல்லாஹ்விற்காக நான் நேசிக்கிறேன். இது என்னுடைய செய்தி. உங்களுடைய செய்தியும் நீங்கள் நேசிக்கக்கூடிய உறவுகளுக்கு அறிவித்து விடுங்கள். அது உங்கள் தாயாக இருக்கலாம். என் தாயே அல்லாஹ்விற்காக உன்னை நேசிக்கிறேன். உங்கள் மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அல்லாஹுடைய தூதருடைய அறிவிப்பு அது. அறிவித்து விடு, அல்லாஹ்விற்காக உன்னை நேசிக்கிறேன் என்று. அல்லாஹ்விற்காக நேசித்து விட்டோம் என்றால் அங்கே உலக காரியங்கள் உள்ளே வராது, உலக சருகல்கள் உள்ளே வராது. போட்டி, பொறாமை, உலக விஷயத்துடைய ஆசைகள், ஏமாற்றம், இது எதுவும் அங்கே உள்ளே வராது. எல்லாவற்றையும் மிகைத்துவிடும். நான் அல்லாஹ்விற்காக நேசிக்கிறேன், இதுவெல்லாம் ஒன்றுமில்லை விடு என்று. முஆதை அழைத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், கையை பிடித்து சொன்னார்கள், யா முஆத், முஆதே இன்னி உஹிப்புக். நபி அவர்கள் சொன்னார்கள், முஆதே, நான் உன்னை அல்லாஹ்விற்காக நேசிக்கிறேன். அபூபக்கர் சித்தீக் அல்லாஹுடைய தூதர், இந்த இருவரின் நேசத்தை எப்படி சொல்வது? இருவரும் அல்லாஹ்விற்காக தன் நேசத்தை பகிர்ந்து கொண்டதை எப்படி சொல்வது? உமர் அவர்களும் அபூபக்கர் அவர்களும் ஒரு முறை தங்களுக்குள் ஒரு சிறிய பகைமை ஏற்படும் போது அல்லாஹுடைய தூதரிடத்தில் அபூபக்கர் ஓடி வருகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அபூபக்கர் தன் நண்பருடைய கவலையை பார்க்கும் போது சொன்னார்கள், என் தோழரை கைவிடுகிறீர்களா? என் தோழரை கைவிடுகிறீர்களா? யார் அவர்? மக்கள் என்னை பொய்யன் என்று சொன்னபோது என்னை உண்மைப்படுத்தியவர் அவர் அல்லாஹ்விற்காக. இவர் மக்கள் என்னை ஏற்றுக்கொள்ள மறுத்த போது என்னை ஏற்றுக்கொண்டவர் அவர், ஈமான் கொண்டவர் அவர். செல்வத்தாலும் உடலாலும் எல்லோரும் என்னை விளக்கிய போது உயிராலும் செல்வத்தாலும் என்னை அரவணைத்துக் கொண்டவர். அல்லாஹ்விடத்திலே ஒரு உற்ற தோழனாக நான் எடுக்க வேண்டும் என்றால் அபூபக்கரை தான் எடுத்திருப்பேன். அல்லாஹ்வை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். அபூபக்கர் என் தோழர், நண்பர் என்று உலகத்திற்கு அறிவித்தார்கள். அந்த அபூபக்கர் எப்போது அல்லாஹ்வுடைய தூதர் கைவிட்டார்கள்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மரண தருவாயை அடைகிறார்கள். கேட்டார்கள், இன்றைய நாள் எந்த நாள்?
தோழர்கள் சொன்னார்கள், திங்கட்கிழமை. இது அல்லாஹ்வுடைய தூதருக்கு, என் நண்பருக்கு விருப்பமான நாள். இந்த நாளில் தான் அவர்கள் மரணித்திருக்கிறார்கள். நான் மரணித்து விட்டால் இந்த நாளை கடக்கச் செய்து விடாதீர்கள், நான் இந்த நாளிலேயே மரணித்து அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த அபூபக்கர் எங்கே? எங்கே? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் கபூரில். உமர் எங்கே? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபூருக்கு அடுத்து. ஏன்? இவர்கள் அல்லாஹ்விற்காக நேசித்தார்கள். இவர்கள் மரணமடைந்த வயது, இவர்கள் மரணமடைந்த நாளை வரலாற்றிலே படித்து பாருங்கள், ஆச்சரியப்பட்டு விடுவீர்கள். அல்லாஹ்விற்காக நேசித்தவர்களை அல்லாஹ்விற்காக அல்லாஹ் நாளை மறுமையில் ஒன்று சேர்ப்பான். இது பெரிய அதிசயம். இதை நாளை மறுமையில் நாம் பார்ப்போம். கவலை கொள்ளாதீர்கள். உலகத்தில் ஏற்படக்கூடிய பிரிவுகள், மரணத்தை நினைத்து அல்லாஹ்விற்காக நேசித்தால் அல்லாஹ் அவர்களை மறுமையில் ஒன்று சேர்ப்பான். அதைவிட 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 அல்லாஹ் அவர்களை நேசிப்பான். அல்லாஹ்விற்காக ஒருவரை நேசியுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.